தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் சுற்றுப்பயணம் என்பது திருச்சி மரக்கடை பகுதியில் இருக்கிறது. இந்த பகுதியில் தற்போது தவெக தலைவர் விஜய் அவர்களின் பேச்சை கேட்க ஆர்வமாக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில வார்த்தையை கேட்போம். நீங்க எந்த பகுதியிலிருந்து வர்றீங்க?
திருச்சி திருவெறும்பூர்ல இருந்து வராங்க.
இன்னைக்கு வந்து முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் ஆவலதான் இருக்கு. தளபதி வராரு, கொஞ்சம் வெறியா இருக்கு.
இதே பண்ற இப்ப இரண்டு மாநில மாநாடு நடந்துச்சு, அங்கெல்லாம் போனீங்களா? இப்ப சுற்றுப்பயணம் வந்து திருச்சியில வந்து மேற்கொள்றாங்க, எப்படி அவங்க ஸ்பீச் எதிர்பார்க்கறீங்க?
நாங்க இன்னும் ஆர்வமா தளபதியோட வெறியா காத்திருக்கோம். ஒரு ஸ்பீச் வந்து வரலாறு திரும்பிக்கிறாரு.
நடிகர் விஜய் வந்து திருச்சியில இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு முதல் கட்டம். நீங்க எப்படி?
இந்த சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம். எதிர்பார்த்தோம், வந்துட்டாரு.
ஏற்கனவே அந்த மாநாடுக்கெல்லாம் போனீங்களா?
இல்ல, நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். வீடு பக்கத்துல சென்னை, இங்க வாமடம் தான், அதனால நான் இங்க வந்தேன் பக்கத்துல.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு வரணும், அவ்வளவுதான். அவர் வந்து எங்களுக்கு நல்லது செய்யணும்.
வருங்கால முதலமைச்சர் அவர்தான்.
வருங்கால முதலமைச்சர் அவர் தான். அவர் வரணும், அவரை எதிர்பார்க்கிறோம் நாங்க.
இப்ப நடிகரா பார்த்தோம், அரசியல் கட்சி தலைவரா பார்க்கறேன், எப்படி பாக்குறீங்க?
என்ன முன்னாடி நடிகரா பார்த்தோம், இப்ப எங்க அண்ணனா பாக்குறோம். ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு அண்ணனா இருந்து என்ன செய்யணுமோ அதை அவர் செய்வாரு, அவ்வளவுதான்.
உங்க பேரு?
நிர்மலா தேவி.
நீங்க எந்த பகுதியில இருந்து வரீங்க?
நாங்க எஸ் புதுக்கோட்டை.
உங்க பேரு?
சுதா.
சுதா. சரி, இப்ப நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநில மாநாடு முடிச்சுட்டு இப்ப சுற்றுப்பயணம் வர்றாரு, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம். திருச்சிக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா கொடுத்திருந்தா இன்னும் நான் சந்தோஷப்பட்டிருப்போம். பாதி பேரால வர முடியல, அதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
நாங்களாம் லீவ் போட்டுட்டு
ரெண்டு மாநில மாநாடுல அவர் பேச்சு கேட்டீங்களா?
கேட்டோம்.
இருந்துச்சு. இப்ப என்ன மாதிரி பேசுறாரு நீங்க நினைக்கிறீங்க?
கரெக்டா பேசிருக்காங்க எங்க அண்ணன், அவ்வளவுதான்.
இப்ப பேசுறது என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்க அண்ணன் நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல, அவர் செய்வார் எங்களுக்கு எல்லாமே, எல்லாமே அவர் செய்வாரு. வருங்கால முதலமைச்சர் அவர் தான். அவர் வந்து எங்களை எல்லாம் பாத்துக்குவாரு, அவர் செய்வார் கண்டிப்பா.
வந்தா போதும்.
இப்ப நீங்க இப்ப உங்க பேரு?
சுதா.
உங்க பேரு?
குணவதி.
நீங்க எந்த பகுதியில இருந்து வரீங்க?
நாங்க வாமடம், திருச்சி.
உங்க வயசுக்கு நடிகர் எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க, அரசியல் தலைவர் பார்த்திருப்பீங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, பிரச்சாரம் மேற்கொள்றாரு, எப்படி பாக்குறீங்க?
இப்ப வந்து எல்லாத்தையும் அவரு அக்கா, அம்மா, தம்பி, அண்ணன், அப்பா அப்படியே தான் பாப்பாரு. அதே மாதிரி வந்தாலும் மக்களுக்கு நல்லா செய்வார். நாங்க எதிர்பார்க்கல, ஆனா விஜய் வரணும், விஜய் வரணும்.
நடிச்ச படத்துக்கு அப்புறம் அரசியல்வாதியா வர்றாரு. படம் நடிச்சு நடிகரா
நடிகரா இருந்தார். ஆமா,
அவர் இதுதான் பண்ணுவார் அப்படின்னா நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எதையுமே எதிர்பார்க்கல. வரணும், வரணும், தம்பி வரணும், விஜய் தம்பி வரணும், அவ்வளவுதான்.
உங்க பேரு?
எங்க பேர் குணவதி.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பேரு?
என் பேர் விஜயலட்சுமி. நான் கல்லன்லேருந்து வந்திருக்கோம்.
தான் பேசுவாரு அப்படின்னு எக்ஸெப்ட் பண்றீங்களா? என்ன பேசுவாரு?
எங்க தளபதியை பார்த்தாலே போதும், அவர் பேச கூட வேணாம், பார்த்தாலே போதும். மாற்ற வேணும், எங்க தளபதி வரணும்.
முபீனானா காலையில இருந்து வரோம். விஜய் நான் பார்க்கணும், நான் பார்க்க முடியாம வர முடியல, சரியான டிராபிக் வர முடியல. ஆனா அண்ணாவை பார்த்தரணும். கைப்பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கோம் அண்ணாவை பார்க்கறதுக்காக, அவ்வளவுதான்.
நடிகர் விஜய் இரண்டு மாநில மாநாடு முடிஞ்சு திருச்சியில முதல் கட்டமா சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். திருச்சி திருச்சினா பல்வேறு தலைவர்கள் வந்து திருச்சியில தான் ஆரம்பிச்சாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, செய்யறது இல்லை. இவர் வந்து செய்வாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து மினாரிட்டி பீப்புள் ஃபுல் கேர் எடுப்பார். கிறிஸ்டின் முஸ்லீம் வந்து ஃபுல் கேதர் பண்ணுவாப்புல, டாப்பு கொண்டு போவாப்புலன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாத்தையும் சமத்துவமாக செய்வாப்புல. ஒரு அதாவது மற்றவங்களாம் வந்து சம்பாதிக்கணும்னு வராங்க, இவர் சம்பாதித்தனையே வேணான்னு நினச்சி தூக்கி எறிஞ்சு பொதுமக்களுக்கு பணி செய்ய வர, அதான் அவர்கிட்ட உள்ளது.
இப்ப அவரு மேடையில பேசுற பேச்செல்லாம் எப்படி கவர்ந்துருதா, மக்களை கவருதா, இல்ல இன்னும் மாத்தணுமா?
இல்லை, ஒரு சில வந்து ஏன்னா புதுசு, அனுபவங்கள் கம்மி. பேச்சுன்னும் போது அரசியல்வாதிகளாம் பேசி பேசியே பழகினவங்க. இவர் வந்து ஏதோ சினிமாவில் நடித்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு இல்லை. ஆனால் நல்லா செய்யணும்னு எண்ணத்தில் வந்திருக்கார். அதான் முக்கியம். என்ன பேசுறோன்றது முக்கியம் இல்லை, என்ன செய்யறோன்றதுதான் முக்கியம். அதை பொறுத்தவரை அவர் வந்து உண்மையிலே சூப்பராக செய்வாங்க. அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும்.
பேரு?
சார்லஸ்.